முக்கிய செய்தி, திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரம் தற்பொழுது நாளை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி அளிக்கப்பட்டதை எதிர்த்து அரசு தாக்கல் செய்த மனு மீது நாளை விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் வழக்காக விசாரிக்கப்படும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜெயச்சந்திரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் தற்பொழுது கலவரமானது வெடித்துள்ள சூழலில் நாளை முதல் வழக்காக இந்த விவகாரம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேல்முறையீட்டு மனுவை அவசரமாக விசாரிக்க கோரி அரசு தரப்பில் முறையிட்ட நிலையில் நீதிபதி ஜெயச்சந்திரன் தற்பொழுது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படாததை எதிர்த்து தற்பொழுது இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் அங்கு தள்ளுமுள்ளு மற்றும் கலவரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அங்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தற்பொழுது நாளை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேல்முறையீட்டு மனுவை அவசரமாக விசாரிக்க கோரி அரசு தரப்பில் முறையிட்ட நிலையில் நீதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் தொடர்பாக நாளை முதல் வழக்காக இந்த விவகாரம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜெயச்சந்திரன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி அளிக்கப்பட்டதை எதிர்த்து அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை நாளை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் நாளை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். முழு விவரங்களை சொல்லுங்க.
ஆ வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் நீதிமன்றம் உத்தரவிட்ட இடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றவில்லை என புகார் தெரிவிக்கப்பட்டது. இதனால் தீபத்தூணில் ஏற்றாமல் வழக்கமான இடத்தில் மட்டும் தீபம் ஏற்றியதால் இந்து முன்னணியினர் திருப்பரங்குன்றத்தில் போராட்டம் நடத்தினர். தடுப்பு பேரிகார்டுகளை தூக்கி எறிந்துவிட்டு மலை மீது ஏறிய இந்து முன்னணியிற்கும் போலீசாருக்கும் தளம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பொழுது நீதிபதி தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவினை செயல்படுத்த வேண்டும் என சிஎஸ்ஐ படையினருடன் திருப்பரங்குன்றம் இந்து முன்னணியினர் இந்து முன்னணியினர் சென்று அங்கு தீபம் ஏற்ற குறிப்பிட்ட இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும் விவகாரம் மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவின் பின்பும் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த இடத்தில் இந்த இடத்தில் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கு மறுத்த கோவில் நிர்வாகம் பேரிகார்டுகளை தகர்த்து மலையேற மக்கள் முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் மதுரை உயர்நீதிமன்ற கிளை நிர்வாக நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பாக ஆஜராகி இந்த வழக்கு குறித்து மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த முடிவை மனுவாக தாக்கல் செய்து முறையிட்டார். உடனடியாக நிர்வாக நீதிபதி இந்த வழக்கை நாளை காலை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது இந்த விசாரணையின் போது பி சிஎஸ்ஐஎஃப் வீரர்கள் திருப்பரங்குன்றம் சென்றிருந்த நிலையிலும், மேலும் மதுரை மாவட்டத்தில் மதுரை மாவட்டத்தில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் விதிக்கப்பட்டிருந்ததாலும் இந்த வழக்கு இந்த இன்று நீதிபதி இந்த சிஎஸ்ஐஎஃப் வீரர்களும் மனுதாரர்களும் மேலே செல்ல போலீசார் தடுத்து வருகின்றனர். எனவே இந்த வழக்கு நாளை முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என தெரிகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.